ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா வேணுமா? மாங்காய் வேணுமா? பாவக்காய் பூண்டு எட்டு வகை ஊறுகாய தொட்டு தரையா, கிட்ட வந்து தொட்டு பாரு தரையா. பருத்தி பருத்தி தான் பழங்காட்டு பருத்தி தான், பருத்தி பருத்தி தான் பழங்காட்டு பருத்தி தான், குல்பி குல்பி தான் மிட்டாய் தான், லட்டு லட்டு தான் ஆற்காடு லட்டு தான். சின்ன சின்ன தோசை இது சின்ன மணி தோசை, துண்ண துண்ண ஆசை இங்க தினமும் எங்க பூசை. பட்டா போட்டு விற்கிறையா, இங்க தொட்டா உடம்பு சுடுதையா. பட்டா போட்டு விற்கிறையா, தொட்டா உடம்பு சுடுதையா. எலுமிச்சை மழை வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா? இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு தரையா, கிட்ட வந்து தொட்டு பாரு. சப்பி சப்பிதான் சுரேசு சப்பிதான் சப்பிதான் டோரா சப்பிதான். மப்பு மப்புதான் மனசுல மப்புதான், ருப்பு ருப்புதான் ஆட்டுக்கல்லு ருப்பு. பார்க்க பார்க்க ஏறும் என்ன பார்த்தா போதும் வரும், கேட்க கேட்க போதும் என்ன கேட்டுக்கிட்டா போதும். செக்ஸே குயினு நான் தானையா, கிரேசி நீ ஆனச்சு கையா. செக்ஸே குயினு நான் தானையா, கிரேசி நீ ஆனச்சு கையா. எலுமிச்சை மழை வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா? இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு தரையா, கிட்ட வந்து தொட்டு பாரு தரையா. ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல தளபதியாருக்கு அந்தரங்க காதலி என்னதான் சாரு சாரு சாருன்னு சொல்லுவாங்க. போனா போனேன், என்னத்து மூடு.
என்ன சொன்னாரு?
மோருன்னு சொன்னேன்.
வா, என் குடிச்சிட்டு போவ. பாலை கறந்து மோர் அடிச்சு வைக்கிறேன்.
எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்?
எவ்வளவு வேணும்?
1 லிட்டரு, 2 லிட்டரு.
நீ படுத்துனுக்கிறிய, அடக்கமா படு. ஏன்னு படுத்துங்கிற. நான் வந்தாவே ஆக மாட்டேங்குது மாம்பளைகளுக்கு.
ஐயோ.
போனா போன இடம் ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு, இன்னுமே வரல.
நீ பாத்துலாம் வாடா டேய், ஆளுங்கிறாங்க வாடா, வெளி வாடா, மக்கால அடிடா வா. டேய், கடவுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளவு கோய்ப்பு இருக்குதுடா. கடவான கம்யூனிட்டிக்கு எவ்வளோடா கோய்ப்பு இருக்கும். வாடா வெளி வாடா, நீ பாத்துலாம் வாடா.
யாரா?
டேய், எத்தனை வச்சானாலும் எங்கிட்ட பேராதுடா, 5 நிமிஷம் பேராதுடா. டேய், நீ ரத்த வாந்தியத்தை விட கிடையாதா.
என்னடா வரும்போது வரும்போதே
ஓ அடிக்கமா அடிக்கமா ஓ கடவுத்த கம்யூனிட்டி மடக்கு அடிக்கலாமா?
அடிப்பான் தான்.
அவனு சூடு சொன்னல, ஈனமானல்ல, என்னடா குத்திட்டு அப்பப்போ போய் கேட்டுக்கு அசிங்கமா இல்ல? தூமாடி சாவாண்டா
உனக்கு ஈனமான இல்ல, சூடு சொன்ன உனக்கு இல்ல.
இருக்குது.
ஒரு கடன் வாங்கிட்டா கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கறது இல்ல.
கொடுக்கணும், என்கிட்ட இல்லையா?
இல்லாதது எதுக்கு வாங்கின?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்க. நான் இந்த நாயை வாங்க போறேன். நல்லா லூசா மென்டலா இந்த வாங்கறதுக்கு. ஓ உக்காருமா, அவன் கிடக்குறான் மென்டலு. காரம் ஒரு மனுஷனா இருந்தா கடன் குத்துமா போய்க்கினே இருக்கணும், கேட்காது. அவன் மனுஷன் கடன் குத்து கேட்டுங்க.
எப்படிரா கேட்க மாட்டான்?
என்ன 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 அசிங்கமா இல்லடா, தூமாடி சாவாண்டா. கடன் விடுறோம் கடன் எவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா?
என்னன்னு?
கடன் கொடுத்தா திருப்பி கட்டணும்னா எழுதி வச்சுக்கிறானா?
ஏய், நான் என்ன சொல்றேன், ஒரு கடனை வாங்கிட்டுமா, அவன் கொடுக்க முடியல, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சு
போய் அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா?
என்ன
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா அதுக்காக நான் ஓ போமா. அவனுக்கு அறிவு இல்லை, என்னடா துட்டு குத்தி கேட்கற மாதிரி சொல்லிட்டேன். சும்மா கேட்டுக்கிறான். அவனுக்கு தான் இல்லை, எங்கிட்ட தான் துட்டு இல்லைன்னு தெரிஞ்சில்ல. இந்த கம்நாட்டி துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறானே, மறுபடியும் எப்படி கட்டுவான்? அவன் வீட்டுக்கு அவ்வளோ செலவு பண்ணுவான் தெரியாதா? பாண்டில கையில் போட்டா பாட்டு கொடுக்க மாடா, பாட்டு கொடுக்க மாடா. அம்மா கையெழுத்து வாங்க, அம்மா கையெழுத்து. டேய் பீரா எங்கடா தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க? டேய்
தாண்டி ஆசை வச்சேன். எந்திரி மேலே எந்திரி.
இதுக்கு தாண்டி ஆசை. சும்மா பேசினாலும் விழுந்துக்குது. ஐயோ ஐயோ, ஆனா பரவாயில்லப்பா, அந்த நாற்காலி சாமாத்திக்கால நாற்காலிப்பா. இது வரைக்கும் எங்க அம்மா தான் அடுத்தவங்களை சாட்சிக்கிறாங்க. அந்த நாற்காலி எங்க அம்மாலே சாட்சிச்சு பத்தியா? பெரிய ஆளு இல்ல, எங்க அம்மா தான் அடுத்தவங்களை சாட்சிக்கிறாங்க.
என்னது? ஓகே, என்ன சாட்சி ரொம்ப
ஆனா அந்த நாற்காலி உண்மையா சாட்சிச்சு பாரு. ஓ போமா, அவன் அடி கண்ணு நீ விட்டு அடி இல்லை. அரங்குத்த கம்நாட்டி குத்தோமா தம்முன்னு போய்க்கினே இருக்கணும். அவன் மனுஷன் அவன். குத்திட்டு என்ன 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 ஐயோ சி.
டாபர் இந்த இடுப்பு வலிக்குதுடா.
ஓ எங்க ஓ இடுப்பு வச்சா ஒரு வயது ஒண்ணுக்குது.
என்ன வைத்தியம்?
வாயை இப்படி தந்துட்டா அங்க வச்சுன்னு வச்சுக்கா சுழுக்கெல்லாம் எடுத்துருவோம். சட்டு சட்டு. அம்மா நான்
நான் என்ன
பார்த்துட்டியா?
சொல்றேன், ஒரு கடனை வாங்கிட்டுமா கொடுக்க முடியல, வேலைக்கு போக மாட்டேன்ற.
சாமா ஆ போ, என்னம்மா பேசுற?
யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, இந்த கடவுளுக்கு பயப்படணும்.
நான் பேசுறேன், நான் ஒன்று சொல்றேன். இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவனா மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
எப்படி கடவுள்
இந்த தெய்வங்குதே சாமிக்கிறாரு, அவர் 2 லட்ச ரூபாய் கொடுத்து திருவிழா பண்ணுன்னு சொன்னாரா?
இல்ல?
அவங்களும் வீட்டு வீட்டு வசூல் பண்ணாங்க, திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, கேட்காதுங்க.
கேட்கவே கூடாது. மூடு வாய மூடு. ஆமா, கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு திருவிழா பண்ணுங்கன்னு சொல்லல.
கரெக்டு சொல்லு.
நான் என்ன சொல்றேன், நான் உங்ககிட்ட அதிகமா பேசல.
சரி, ஒரு அரை கிலோ பேசு, இல்ல காலு கிலோ. நீ தான் அதிகமாக என்ன சார்,
வாய. நான் என்ன சொல்றேன், கடவுள் வந்து பணத்தை கொடுக்கல. பெண்களும் சரியா ஆண்களும் என்ன பண்ற?
நீ தான் வாய மூடிங்க,
ஐயோ ஐயோ, போற எங்க போற?
நீ தானே போறாங்க. என்னம்மா மாற்றி மாற்றி பேசுற?
இந்த மாதிரிலாம் உங்க மலை ஏடா கூடமா பண்ணனா அப்புறம் நான் வச்சு செய்வேன் பாக்குறியா?
நான் வைக்காதவே செய்வேன். நாங்களாம் வேற லெவலு. கேட்டு பாரு, அண்ணாடி 100 பேர் வரான் என் வீட்டாண்ட, எல்லாம் கடன் ஊத்துவேன்.
ஏன்
அதுல எனக்கு எதனா உடம்பு சரியில்லை உடனே ஆட்டோ இட்டு போய் ஊசி போட்டுக்கிட்டு வந்து விட்டு போறாங்க. இன்னொருத்தன் ஆப்பிள் வாங்கிட்டு வரான், இன்னொருத்தன் திராட்சைலாம் வாங்கிட்டு வரான், இன்னொருத்தன் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தரான் தெரியுமா?
சரிங்க போடுவேன். ஏன் அதெல்லாம் வாங்கிட்டு வரேன்?
நான் செத்துட்டு நான் எப்படி கடத்தை கட்டுவேன்னு சொல்லிட்டு. ஆனா நான் உயிரோடு இருந்தாலும் கட்ட மாட்டேன்னு அவனுக்கு தெரியாது. மோசமான பையன்.
தலையெழுத்தா நீலாம் போய் கடவுளை போய் உதாரணமா வச்சு சொல்லவே கூடாது.
ஏன் ஏன்
ஆமா ஆமாண்டா, நான் என்னன்றேன், இப்போ கடவுள் இருக்கிறாரு, இப்போ ஏதோ பங்காளிகள்லாம் சேர்த்து திருவிழா பண்றாங்க, அவங்க பணத்தை சேகரிச்சு பண்றாங்க.
சொல்லு. ம் கிரார் ஆம் பண்றாங்க,
கடவுள் கொடுக்கல.
அதான் கரெக்டு.
இந்த 2 லட்சம் ரூபாய் எனக்காக திருவிழா.
நான் சொன்னேன் கரெக்டு.
குறுக்க பேசாதடா,
நான் சைடில் நின்று குறுக்க எங்க பேசுறேன். என்னம்மா நீ அந்த கடைக்கார மாதிரியே பேசுற.
உம்மா தாலி அறுப்பேன்.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல.
நீ பேசும்போது நான்
உனக்கு வாய் நோவு தம்முனுக்குற.
என்ன சொல்றேன், கடவுள் வந்து அந்த மாதிரி செய்யல.
ஆ
இப்ப எவ்வளவு பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா
அந்த பிரார்த்தனை நிறைவேச்சுன்னா கடவுளுக்காக இது செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க.
ஆமா, இதோ
ஒரு எடுத்துக்காட்டு. ஏய் என்ன பண்ற?
இதெல்லாம் எதுக்கா சொன்ன? ஐயோ ஐயோ ஐயோ, வா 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 வா. நீதான் எதுக்கா சொன்ன? பொண்ணு அவனே மேல பொழுது போ. ஒரு அடி தாச்சா.
எடுத்து காட்டுறான் நீ.
அப்பா நீ உக்காருப்பா, அவங்க அப்படித்தான் அடிப்பாங்க, நீ அவன் மாதிரி பண்ண.
எடுத்து காட்டுன்னா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
ஓ சாரிம்மா,
ஆமா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுமா.
இப்ப கடவுள் இருக்கிறாரு, அந்த கதையை விடு. ஆமா, இல்லடா, அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது நீ சொல்ற, நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப நான் இருக்கிறேன் என்ன வச்சுக்கேன்.
ஓ இது சூப்பரா வச்சுக்க சொன்னேன்.
எது? போடா போடா டேய். அப்புறம் எதுனா வாயில அசிங்க அசிங்கமா வரும் என் வாயில.
நான் பாண்டியா
நீ ஏன் அங்க போய் உட்காருங்க?
அங்க அந்த பாவா சிரிடுவார். அவங்க ஏன் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
உன்னை வச்சுக்கிறானே.
வாய்க்கு இது சிரிக்கிறாங்க.
ஏ அந்த மாதிரிலாம் சிரிக்காது. ஏன் அப்படி பின்னாடி போய் உட்காருக்கிறியே? நான் என்ன சொல்றேன், எதில் விட்டுனே தெரியல
அதெல்லாம்
இப்போ. அதனால கடவுள் அதை அந்த கதையை விட்டுடணும்.
வச்சுக்கோ, அதில் தான் விட்டேன்.
ஏய் இப்போ என்னை வச்சுக்கன்னா என்னை வச்சுக்கிறது இல்லை, நான் இருக்கிறேன்.
ஆ
என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா.
நான் என் காதல் இருக்கிறாரு.
சரிங்க.
இந்த கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கலன்னு கடவுளை வேண்டுறோம்.
வேண்டிக்கோ, நான் தான் குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத, வேண்டிக்கோ. என்ன கேள், நான் தான் குழந்தை கடவுள்.
இது எப்படி தெரியுமா இருக்குது? எங்கேயோ போய் கடனை வாங்கிட்டு அவனுக்கு கொடுக்க முடியாம அவன்கிட்ட உத வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நான் கேட்டேன் பாரு, எனக்கு புள்ள கொடுக்குறேன்.
மாமா சாரிம்மா சாரிம்மா, நான் அதை சொல்லம்மா, ஒரு இதில் சொன்னா சத்தியமா சொல்லம்மா.
அவன்கிட்ட கடன் வாங்கினேன்ல, பணமா வாங்கினியா, எப்படி வாங்கினேன், என்ன எது?
ஆ இல்லைம்மா, அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வந்தான் 65,000 ரூபாய் எவங்கிட்ட இருக்குது? ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை கடன் கொடுத்தான் பாரு. அந்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணிக்கிறான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம் வாங்கப்பா வாங்க, புது கம்பெனி தந்து வச்சுக்கிறேன் வாங்க, 2000 ரூபாய் கட்டு வண்டி எடுத்து கொடுங்கப்பா, அப்புறம் மாசமான மாசமான கட்டுங்க போட்டான்.
நல்ல யோசனை.
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் ஒரு முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் மாசமான கட்ட சொன்னல.
கரெக்ட். அவன் சொல்லிட்டு போட்டான், நோவாத மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்து பொண்டாட்டி மாசம் ஆயிட்டேன் நான் கட்ட முடியுமா?
நான் கேட்டேன் தானே
இல்ல நீ மாசம் ஆயிட்ட நான் கட்ட முடியுமா?
ஆடாடே போறப்போக்கு மாசமானா மாசம் ஆவறது இல்ல.
அது தான்.
மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
1ஆம் தேதி ஒன்னா ஆட மெட்டல 1ஆம் தேதி கட்டினா எப்ப கட்டி போனா ஜெயிலு கலக்கிறியா?
ஆமா.
மாசமானா கட்டு மாசமானா கட்டுனா மாசமான கட்ட போறான் உக்கால ஓய்யா ஓயால அனுப்புறான் மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஆயாவியா 12 மாசம்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவங்க வாயால விட்டு போக மாட்டான்.
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா விட்டு ரெண்டு சால்வோ. ஓ ஓ ஓ கலகா ஓ ஓ கலகா ஓ
ஏண்டா பெரியவங்க சின்னவங்களாம் கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அம்மா ஐயோ என்ன பண்ண?
தகுதி
ஐயோ
அதான்.
ஐயோ அப்பா அப்பா அம்மா அம்மா, நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை கூட போனது கிடையாது.
ஏன் என்னப்பா? ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த ஆரம்பிச்சு.
நீ என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் அவரால் வந்து நான் உதவாங்கி கிடக்குறேன்.
பாப்படா.
அந்த ஆளு அங்க நின்று விட்டு என்ன உத வாங்கி வச்சோம்.
ஏச்சி வாய முடு. ஒரு பெரியவங்க சின்னவங்க எப்படி பேசணும் ஏதா பேசணும் இதெல்லாம் என்கிட்ட இதுக்கப்புறம் பேசாத.
அந்த ஆளால
ஏதோ நான் பேசுறா பெண் தானே சாப்பிட்டா இருப்போன்னு நினைக்காத. அதான் நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை உம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? இந்த இலப்ப மாட்டை பொறி பொறி பயமாய் போச்சு உனக்கு.
அதெல்லாம் விடுறா.
நான் விட்றேம்மா, நான் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுங்கிட்டு அந்த ஆள தான்.
ஏண்ட நான் என்ன சொல்றேன், டாபரு
எப்படியா நீ என்ன மாட்டேன் டாபருன்றா? டாபர் நான்னா
உன்னை செல்லமா கூப்பிடுவேன்.
நீ செல்லமா கூப்பிடல, டாபர் நான்னா மீனிங்க.
என்ன டாபர்னா அந்த வேலை பாக்குறவன்.
அந்த வேலை கூட்டி வைக்கிற மாமா. மாமா யார் கூட்டி வைப்பான்? தேவடியால் தான். அப்ப நான் மாமா, நீ தேவடியா விடு. நான் அதுன்னா நீ அது விடு.
ஏண்டா மேல வந்துறியா? ஏன்னா நீ வந்திருக்கிற அண்ணா
அதுதான் சொல்ல வந்தேன். அவர் வந்துங்கிறாருமா, இத வந்துங்கிறாரு.
ஏதோலா
ஏற்பாடு பண்ணி சாப்பாலாம் வாங்க. வா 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 வா. என்ன வா?
வாடி.
என்னவா போட்டா போ. வச்சாம்பா வச்சாம்பா கிசு வச்சாம்பா. இன்னும் கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரி போடுவோம். எய்ட்ஸ் ஆகுது. இதை வந்துட்டாங்கப்பா நம்பாருங்க. விடாத விடாத.